Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? சும்மா நேற்று போட்ட வீடியோ எத்தனை வியூஸ் போயிருக்குன்னு செக் பண்ணலாமேன்னு பார்த்தா ஒரே ஒரு வியூ தான் போயிருக்கு. அப்புறம் ஃப்ரெண்டுக்கிட்ட செக் பண்ணி பார்த்தா நோட்டிஃபிகேஷன் வந்துச்சான்னு கேட்டால் வரலன்னு சொன்னாங்க. தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் ரொம்ப நல்லவங்க தான். அதனால் உங்களுக்கு யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிடாதீங்க. பெல் ஐக்கான்னு பக்கத்தில் ஒன்று இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய சேனல்லேருந்து வர எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரியா? கடவுள் பிள்ளைங்கிறதுனால நமக்கு வெளி உலகம் தெரியாது தான், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஓகேயா? அதனால் நான் இதை சொன்னேன், பட் நீங்கள் இதை எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரில. நமக்கு பயங்கரமான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் தயவு செஞ்சு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸோ வியூஸோ செகண்டரி தான். கடவுளுக்காக ஏதோ ஒன்று செய்கிறோம், என்னால் முடிஞ்சது. இப்போ தான் ஒரு புக்கில் பார்த்தேன், சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கடவுளுக்காக பண்ணோன்னா பெரிய அதிசயம், பெரிய அற்புதத்தை நம்ம வாழ்க்கையில் நடத்துவார். இது நான் கடவுளுக்காக செய்கிற ஒரு கடுகை விட சின்ன விஷயம். அப்படி தானே? எவ்வளவோ பேர் எவ்வளவோ செய்கிறாங்க, அதோட கம்பேர் பண்ணும்போது நான் ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட் எனக்குள்ளே ஒரு சந்தோஷம், நான் கடவுளுக்காக ஒரு சின்ன விஷயம் செய்கிறேனே அப்படின்னு. இதில் எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ், நான் பிஸ்னஸ் பர்பஸ்க்காக இதை நான் பண்ணலை. ஆனால் என்ன, எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 பேராச்சும் இந்த வியூஸ் பார்க்கட்டும், அந்த 5 பேர் 10 பேர்கிட்ட பேசுவாங்க, 10 பேர் 100 பேர்கிட்ட பேசுவாங்களே அப்படிங்கிறதுனால கடவுள் யார்கிட்டேயோ ஏதோ பேசுகிறதுக்காண்டி தான் என் மூலியமாக இதை சொல்கிறாரு. அதனால் நான் இதை சொல்கிறேன். சரியா? ஓகே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, அதிசயம் செய்கிறவர். அதிசயம் செய்கிறவர், அந்த வேர்டு ஆப்டான காடுன்னா நம்ம கர்த்தர் தான். ஏன்னா உலகம் வந்து சில set of rules and regulations வச்சுருக்கோம். நீ வந்து படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், ஃபேமிலி செட்டில் ஆகணும், நல்ல பணக்காரர் ஆகணும், சேர்த்து வைக்கணும், அப்புறமா ஒரு நாள் செத்து போயிடணும். இதுதான் உலகத்தாரோட வாழ்க்கை. ஆனால் நமக்கு டோட்டலி வேறு. நீ எப்படி இருந்தாலும் சரி, படித்தாலும் சரி, படிக்கலைனாலும் சரி, உன்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு எலிஜிபிலிட்டி என்னென்னா, கர்த்தர் உன் லைஃப்பில் இருக்காரா இல்லையா, விசுவாசம் உன்கிட்ட இருக்கா இல்லையா, அது ஒன்று மட்டும்தான் எலிஜிபிலிட்டி. மற்ற எல்லாமே உனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படி தானே? ஸோ அதிசயம் செய்கிறவர், அவர் கண்டிப்பாக அதிசயம் செய்கிறவர் தாங்க. இதில் அன்டவுட்டட்லி அதிசயம் செய்கிறவர் தான். இப்போ என்ன இதை பார்க்கும்போது நான் இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு பேசுவேன். ஏன்னா என் வாழ்க்கையில் அவ்வளோ அதிசயம் செஞ்சுருக்காங்க. இனிஷியல் ஸ்டேஜில் சென்னையில் ஒரு ஹாஸ்டலில் வேலைக்காக வந்து தங்கியிருந்தேன். அப்போ தான் சுகன்யா மூலியமாக கர்த்தர் என்கிட்ட பேசினார், பிஃபோர் மேரேஜ். அப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலி அப்படியே சுக்கு நூறாக இருந்தது. எனக்கு அக்கா, தம்பி, அம்மா, அப்பா எல்லாருமே பிரிஞ்சிருந்தாங்க.
நான் சென்னையில் இருந்தேன், தம்பி ஒரு பக்கம் இருந்தான், அக்கா ஒரு பக்கம் இருந்தாங்க, அப்பா அம்மா சண்டை அப்படின்னு ஃபேமிலிக்குள்ளே அவ்வளோ பிரச்சனை, ஃபினான்ஷியல் இஷ்யூ, வீடை சொந்த வீடை இழந்து பிஸ்னஸ் லாஸ் ஆகி, அதாவது என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ எல்லாமே எங்ககிட்ட இருந்துச்சு. ஆனால் அப்படி இருந்த ஃபேமிலியை, என்னோடய மேரேஜ் அது அதுக்கு அடுத்த ஒரு விஷயம். அதான் பேசினா பேசிக்கிட்டே போவேன். ஆனால் அவ்வளோத்தையும் செஞ்சு வச்சார் கர்த்தர். அம்மா அப்பாவை சேர்த்து வச்சார். எங்கேயோ கிடந்த அக்காவை தம்பியெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சார் என் கல்யாணத்து மூலியமாக. நடக்கவே நடக்காதோ, நடக்க சான்ஸே இல்லை, பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மின்னு இருந்து என்னோடய மேரேஜை எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாரு. என்னோடய ஃபஸ்ட் பேபி வந்து ப்ரீமெச்சூர் பேபி, அவன் இப்போ இல்லை. ஆனால் கடவுள் எனக்கு அதுக்கடுத்து ஒரு பையனையும் பொண்ணையும் கொடுத்தாரு. எவ்வளோ அதிசயம் செஞ்சுருக்காரு. நினச்சி நினச்சி பார்க்கும்போது அதாவது தேங்க்ஸும் கண்லேருந்து கண்ணீரும் தான் வருமே தவிர சந்தோஷ கண்ணீர், கண்டிப்பாக வருத்தப்பட்டு கண்ணீர் இல்லை. ஸோ இனிமேலும் என் லைஃபு இதை விட சூப்பராக தான் இருக்கும். அதிசயம் செய்கிறவருங்கிறதுக்கு ஆப்டானவர் நீர் மட்டுமே கர்த்தாவே. இது மனசார நான் சொல்கிறேன். இது என் லைஃப்பில் மட்டும். இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட வாழ்க்கையிலையும் நிறைய அற்புதம் செஞ்சுருக்காரு, இன்னும் செய்ய வல்லவர். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நீ இது வரைக்கும் பார்த்த அதிசயம்லாம் இல்லை, இன்னும் இருக்குது உங்களுக்கு. லைஃப் ஃபுல்லாக அதிசயம்தான். உலகத்தார் எதெல்லாம் நடக்காதுன்னு சொல்கிறாங்களோ, எதெல்லாம் சான்ஸே இல்லைன்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் நமக்கு நடக்குங்க. கர்த்தரோட பிள்ளைங்களுக்கு நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அவர் 1 + 1 = 2ன்னு உலகத்தார் சொன்னாங்கன்னா நோ, 1 + 1 = கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதுதான். அவர் 10 சொன்னால் 10, 11 சொன்னால் 11, 50 சொன்னால் 50, எதுனாலும் நடக்கும். ஓகேயா? நெக்ஸ்ட், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆமென். இதெல்லாம் நான் சொல்ல வார்த்தைகளே இல்லை. எனக்கு இன்றைக்கி இந்த 5 நிமிஷம்லாம் காணாது, அவ்வளோ வேணால் பேசுவேன். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன் கமெண்ட்ஸில். இந்த மாதிரி நடந்துச்சு, அந்த மாதிரி நடந்துச்சுன்னு ஏதாச்சும் ஒன்று அட்லீஸ்ட் இல்லை எனக்காச்சும் ஒரு வாய்ஸ் மெசேஜ் மாதிரி ஏதாச்சும் போடலாம்ல, நானும் ஷேர் பண்ணுவேன். நான் கூடிய சீக்கிரம் இன்னொன்று ஸ்டார்ட் பண்ண போகிறேன், டெஸ்டிமோனியல்ஸை ஷேர் பண்ணலான் இருக்கேன். அப்படியே ஒவ்வொன்றா யோசிச்சுட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொஞ்சம் நீங்கள் எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூட எனக்கு ஐடியாஸ் கொடுங்க. அடுத்து 3வது வசனம், கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன். ஆமென். இந்த நிமிஷம் வர நீர் அதிசயம் செஞ்சுட்டே தான் இருக்கிறீர் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் ஒரு ஹிந்து ஃபேமிலியிலேருந்து வந்தவன். என்னைய இன்னைக்கு ஒரு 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 வாழ்க்கை வாழ வச்சிட்ருக்கீங்க. இனிமேலும் அதாவது இப்போதைக்கு நான் வந்து கர்த்தர் தான் என்னோடய கடவுள்னு நான் எல்லார்கிட்டேயும் சொல்லிட்டேன். என் குடும்பத்தார்ட்டேருந்து எல்லாருக்குமே தெரியும். நான் கடவுளே நான் உன் பிள்ளைங்கிறத காட்டுற நேரம் வந்துடுச்சு. உலகத்தார் என்னை பார்த்துட்ருக்கிற நேரம் இது. நீர் என்னை தூக்கி உயர்த்த போகிற நேரம் கர்த்தாவே. இவ ஒரு பைத்தியக்காரி, இவ இப்படி தான் ஏதாவது சொல்லிட்டு கிடப்பா, பாவம் அவள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை, அதனால் அவள் இப்படி ஆயிட்டான்னு என் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் பேசுகிறாங்க. நான் என்னமோ அந்த பைத்தியம் ஆயிட்டேங்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. நான் ஜீவனுள்ள தேவனை தெரிஞ்சு கொண்டேங்கிறது அவங்க கண்களுக்கு தெரியவே மாட்டேங்கி. கர்த்தாவே, இந்த வீடியோ மூலியமாக நான் உங்ககிட்ட தான் பேசுகிறேன். நீங்கள் உலகத்தாருக்கு காட்டுங்க கர்த்தாவே, நான் ஆராதிக்கிற தேவன் உண்மையான தேவன், ஜீவனுள்ள தேவன்னு காட்டுங்க. இது மூலியமாக உண்மை நாம மகிமை பண்ணும். எனக்கு இதில் துளி கூட க்ரெடிட் போகவே கூடாது. க்ரெடிட் ஃபுல்லி கோஸ் டு கர்த்தர், உங்களுக்கு தான் போகணும். அது மூலியமாக என் குடும்பம் ரட்சிக்கப்படணும் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் அப்பா. இன்னும் எண்ணி முடியாத அதிசயங்களுக்காக வெயிட்டிங், I am waiting கர்த்தாவே. Thank you friends. இந்த மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி ஷேர் பண்ணுறதுக்கு இருந்துச்சுன்னா அனுப்புங்க. இல்லை இதை மட்டும் கேட்டு என்ஜாய் பண்ணனாலும் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணதோடு நிற்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் டெய்லி வீடியோஸ் போட்டுகிட்டே தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கான் ஆல் ப்ரெஸ் பண்ணி டெய்லி வீடியோஸை கேளுங்க. Thank you. நாளைக்கு இன்னொரு டாப்பிக்கோடு பார்க்கலாம்.